அனைவருக்கும் காலை வணக்கம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆண்டின் பொது காலத்தில் இரண்டாவது வாரம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கானாவூரில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய முதல் புதுமையை, அற்புதத்தை இன்று நற்செய்தியில் படிக்க இருக்கின்றோம். The water saw its creator and blushed. தண்ணீர் தன் கர்த்தரை பார்த்து நாணியது என்பது அருமையான வார்த்தைகள். அதை நாம் சிந்தனைக்கும் செபத்துக்கும் தியானத்துக்குமாக பெற்றுச் செல்வோம். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. தயவுசெய்து அமருங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு இன்று நற்செய்தியில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த முதல் புதுமை கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக்கினார். இந்த கருத்தை எடுத்துச் செல்வோம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். சீயோன் வெற்றி வைகறை ஒளியெனவும் அதன் மீட்பு சுடர் விளக்கெனவும் வெளிப்படும் வரை அதனை முன்னிட்டு மௌனமாயிரேன். எருசலேம் பொருட்டு செயலற்று அமைதியாயிரேன். பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர். ஆண்டவர் தம் நாவினால் சூட்டும் புதியதோர் பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகிறார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அருட்கொடைகள் பல வகை உண்டு, ஆனால் தூய ஆவியார் ஒருவரே. தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும், இன்னொருவருக்கு இறைவாக்கு உரைக்கும் ஆற்றலையும், வேறொருவருக்கு ஆவிக்குரியவற்றை பகிர்ந்தளிக்கும் ஆற்றலையும், மற்றொருவருக்கு பல வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றலையும், பிரித்தொருவருக்கு அப்பேச்சை விளக்கும் ஆற்றலையும் அளிக்கிறார். அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார். அவரே தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மை சடங்குகளுக்கு தேவையான 6 கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சை ரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை.
தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லோரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர், யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கஃபர்நாவும் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Do whatever he tells you. அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நம்முடைய ஆலய வளாகத்திலே இந்த வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறோம். ஒரு நீண்ட ஒரு ஃப்ளக்ஸ், இயேசு சொல்வதுபடி செய்யுங்கள். பார்க்கும் பொழுது அது கண்கள் வழியாக நம் உள்ளத்தில் இறங்க வேண்டும். இயேசு சொல்வதுபடி செய்யுங்கள். இந்த வார்த்தைகள் தேவதாய் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தைகள் பரமபிதா பிரகடனம் செய்த வார்த்தைகள். இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவி சாயுங்கள். ஆக பரம தந்தை பிரகடனம் செய்திருக்கிறார், தேவதாய் சொல்லியிருக்கிறார். தினம் தினம் அவருடைய வார்த்தைகளை நற்செய்தியின் வழியாக கேட்கிறோம். அச்சாணி போல இருக்கின்ற ஒரு வசனத்தை நாம் எடுத்து தியானம் செய்து ஆராதனை செய்கின்றோம். அதை அந்த நாளின் ஜெபமாக வைத்துக் கொள்ளவும் செய்ய முடியும், செய்யலாம். இவைகளின் வழியாக நமக்கு என்ன கிடைக்கிறது? நம்முடைய புது நன்மை உறுதி பூச பிள்ளைகள் சலித்துக் கொள்வார்கள். ஏன் இந்த ஃபாதர் இவ்வளவு கராராக இந்த செபத்தை ஒப்பித்தாக வேண்டும் என்று சொல்லி, செபத்தை மனனம் செய்ய வேண்டும், மனனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு சில பிள்ளைகள் தாளம் போட்டு கொண்டு இருக்கின்றன. அதை மறுபடியும் மறுபடியும் மனத்தில் ஏற்றிக்கொள்ள வேண்டும்.
படித்துவிட்டு மறந்து விடுவது அல்ல, ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விட்டு விடுவது அல்ல. இது வாழ்க்கைக்கு தங்க வேண்டும் என்பதற்காக. மறுபடியும் மறுபடியும் நீ ஆண்டவருடைய வார்த்தையை உன் உள்ளத்தில் போட போட, உள்ளத்தில் தக்க வைக்க வைக்க, உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு மாசு அனைத்தையும் அழித்து விடக்கூடியவர், கழுவி விடக்கூடியவர் ஆண்டவர். செம்மறியின் இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட ஆடைகள் வெண்மையாக இருக்கும் என்று வேதத்தில் சொல்லுகிறோம். அது எப்படி? ரத்தத்தில் தோச்சா இரத்த கரையில் இருக்கும், இது என்ன அது புரியாத புதிராக இருக்குதே அப்படின்னு நினைச்சிங்கன்னா, சொட்டு நீலம் போட்டு வெள்ளை துணியை போட்டு முக்கி எடுத்தோம்னா அந்த வெள்ளை துணியில நீல நிறமாக இருக்கும். வெயிலில் காய வச்சோன்னா எப்படி ஆகிறது? வெள்ளை வெளியேர் என்று பளீர் என்று அந்த உடை ஆகிறது. அதே போன்று இந்த செம்மறியின் இரத்தமானது நம்முடைய பாவங்களை, பாவ மாசுகளை களைக்கிறது, அழிக்கிறது, வெண்மையாக்குகிறது. உறைபனியிலும் வெண்மையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை எவ்வளவு உண்மை. ஆகவேதான் அவர் சொல்வதுபடி செய்யுங்கள். இயேசு என்னிடம் என்ன சொல்லுகிறார்? இந்த நற்செய்தியின் வாயிலாக, என்னுடைய மனசாட்சியின் வழியாக என்னை எவ்வாறு தூண்டுவிக்கின்றார் என்று நாம் பார்க்க வேண்டும். As a mother comforts a child, so I shall comfort you. ஏசாயா 66:13. தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். இறைவனுடைய தனிப்பட்ட கருணை இதுதான். மீண்டும் மீண்டும் இறைவன் நமக்கு தன்னுடைய கருணையை, இரக்கத்தை, அருளை, ஆசிரை பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அதுவும் எப்படிப்பட்ட அன்பு? கிராட்டியூட்டஸ் லவ், எத்தகைய எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு. ஆகவே எனக்கு இது வேண்டும், அது வேண்டும், அதை கொடுத்தால்தான் உன்னை நான் அன்பு செய்வேன் என்று அல்ல. உங்கள் காணிக்கைகளை அல்ல, உங்கள் காளை மாடுகளை அல்ல, உங்களுடைய பலிகளை அல்ல, மாறாக நொறுங்குண்ட உள்ளத்தை நான் விரும்புகிறேன் என்பது எவ்வளவு நமக்கு ஏற்ற ஒரு வசனமாக அமைய வேண்டும். Jesus, the fountain of life everlasting. இயேசுதான் அந்த வாழ்வின் சுனை. நமக்கு வேண்டியதை கொடுத்து கொண்டே இருப்பார். நீ ஆண்டவரை நாடி தேடி உன்னுடைய தூய உள்ளத்தோடு கருணையாக ஆண்டவரிடம் இந்த கசிந்துருகும் பொழுது இறைவன் நம்மை தேற்றுகிறார். அவர் அந்த வாழ்வின் வற்றாத சுனையாக அவர் நமக்கு எப்பொழுதும் வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கிறார். இயேசு முடிவில்லாத வாழ்வின் ஊற்று. The water saw him and blushed. இன்றைய நற்செய்தியில இந்த கானாவூர் திருமணத்தின் இந்த முதல் புதுமையில ஒரு இந்த வார்த்தைகள் ஒரு பெரிய கட்டுரை ஒன்று எழுதுவதாக ஒரு போட்டி ஒன்று வைக்கப்பட்டது. இந்த கானாவூர் புதுமையை பற்றி எழுத வேண்டும் என்று எல்லாரும் பக்கம் பக்கமாக எழுதினாங்க. ஒரே ஒருவர் மட்டும் ஆழ்ந்த சிந்தனையிலே நெடுநேரம் இருந்தார். என்ன எழுதலாம் என்று யோசித்துக் கொண்டே இருந்தார். கடைசியில் அவர் எழுதியது ஒரே ஒரு வரி, The water saw its creator and blushed. The water saw him and blushed. தண்ணீர் அவரை கண்டு நாணியது. அர்த்தம் என்ன? பெண்கள் வெட்கப்படும் பொழுது கன்னங்கள் சிவக்கும் நாணத்தால். அப்படி உருவகப்படுத்தி தண்ணீர் தன்னுடைய கர்த்தரை கண்டதும் சிவந்து போனது என்று இந்த கானாவூர் உவமையை இவ்வளவு அழகாக சொன்னது. எவ்வளவு தெள்ளத் தெளிவு பாருங்கள். ஆகவேதான் ரத்தன சுருக்கம் என்று சொல்லும் பொழுது நீண்ட வியாக்கியானங்கள் அல்ல, மிக சிறிய வார்த்தைகள். நச்சென்று சொல்லும் பொழுது அது நம் உள்ளத்தில் ஆழ்ந்து பதிகிறது. அவர் சொல்வதுபடி செய்யுங்கள் என்பதை உணர்ந்து இந்த கானாவூரில் நடந்த இந்த புதுமை நமக்கு என்ன கருத்தை தருகிறது? At Cana, water was changed into wine. At Calvary, wine was changed into blood. கானாவூரில் தண்ணீர் ரசமாக மாறியது, கல்வாரியில் இரத்தம் ரசமாக மாறியது. அதைத்தான் திருப்பலியிலே நாம் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த ரசம் இந்த திருப்பலியிலே இயேசுவினுடைய இரத்தமாக மாறுகிறது. ஆகவே இந்த ஆழ்ந்த கருத்துக்களை உணர்ந்தோம் என்றால் திருப்பலியினுடைய மேன்மையை நாம் இன்னும் அதிகமாக உணர முடியும். God's changes are always the best. Whenever we follow His lead, it will be the best for us. கடவுளுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுதல் நமக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும். கடவுள் எவ்வாறு வழிகாட்டுகின்றார், கடவுளுடைய வழி என்ன? சில சமயங்களில் ஆச்சரியமாக இருக்கும். நாம் ஒன்று நினைப்போம், மற்றவர்கள் வேறு விதமாக நினைப்பார்கள். ஆனால் இறைவன் மாற்று விதமாக நினைப்பார். என்னுடைய அனுபவத்தில் ஒரு பிள்ளை ஒரு இந்து பையனை அன்பு செய்தார். அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என்னிடம் வந்தார். தாய் தகப்பனும் வந்தார்கள். நாங்கள் சொல்லுகிறோம், இவளுடைய விருப்பத்தின்படி இந்த பிள்ளையை திருமணம் செய்ய வேண்டும் என்கிறார். எங்களுக்கு பிடிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாள். சரி, அப்பொழுது தவக்காலம் ஆரம்பிக்கிறது. இந்த தவக்காலத்தில் நீங்கள் முழுவதும் ஜெபியுங்கள். அந்த பிள்ளையை பார்த்தோமா, நீயும் ஒன்றும் சொல்லக்கூடாது, கடவுளிடம் ஜெபி, கடவுள் என்ன வழிகாட்டுகிறாரோ அதை நீ செய்ய வேண்டும், என்ன வழி சொல்லுகிறாரோ. அடுத்தது புனித வாரம் வருது, சண்டை முத்திக்கிச்சு வீட்டில்.
அப்பா சொல்றார், வேகமாக கோபமாக என்கிட்ட வர்றார், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நாங்கள் எந்த மாப்பிள்ளையை சொல்கிறோமோ அவளை தான் அவனை தான் இவன் கட்டணும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறார். மகளும் பிடிவாதமாக இருக்கிறாள். நான் சொன்னேன், 5 வாரங்கள் தயவு செய்து இந்த வாரம் இரக்கத்தின் வாரம், இரக்கம் அதிகமாக பொழிகின்ற வாரம், ஆகவே ஜெபியுங்கள். இந்த அப்பா என்ன நினச்சிக்கிட்டாரு, ஃபாதர் வந்து நம் மகளுக்கு தான் பரிந்து பேசுகிறார் போலும் என்று அவருக்குள் ஒரு எண்ணம். ஆகவே நம்பிக்கை இல்லாமல் போனார். பெரிய வியாழன் 10 மணிக்கு இந்த பெண் என் அறைக்கு வந்து, ஃபாதர் என் அப்பா என்ன சொல்கிறாரோ செய்கிறேன். எனக்கு ஆச்சரியம், நான் இதை எதிர்பார்க்கவில்லை. ஜெபத்தினுடைய தன்மை அவளுடைய எண்ணத்தை மாற்றியது. நான் ஏன் இத்தனை பேருக்கு எதிராக இருந்து என்னுடைய சுய விருப்பத்திற்காக இப்படி செய்ய வேண்டும்? மிகப்பெரிய ஆபீசர் வந்து மண்டியிட்டு நன்றி கூறினார். என்னால் நம்ப முடியவில்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது மனிதனுடைய எண்ணம். இறைவனுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்பதை வாழ்வில் அனுபவித்து பார்த்தோம் என்றால், ஆண்டவரை சுவைத்து பாருங்கள், அவர் எவ்வளவு நல்லவர் என்று நமக்கு தெரியும். ஆகவே எத்தனையோ அனுபவங்களில் இறைவன் அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றும் பொழுது அது மிகுந்த நன்மை அளிக்கும் என்பது தெள்ளத் தெளிவு. Our Lady is our advocate of mercy, Pope John Paul II. நமது அன்னை நமக்கு இரக்கத்தை பரிந்துரைப்பவராக உள்ளார். Holy Mary, Mother of God, pray for us sinners now and at the hour of our death. முழந்தாள் இருப்போம். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என்னை உம்மிடம் தந்தேன், ஏற்றிடுவாய் இறைவா. இருப்பதெல்லாம் கொடுத்து விட்டேன், உம்மை போல் மாற்றிடுவாய். என்னை உம்மிடம் தந்தேன், என்னை ஏற்றிடுவாய் இறைவா. நொறுங்கிய உள்ளம் தருகின்றேன், நிறைவினை காண விழைகின்றேன். உன்னிடத்தில் சரணடைந்தேன், இனி எல்லாமும் நிறைவாகும். அதை உணர்ந்து கொண்டேன் இறைவா.
என்னை உம்மிடம் தந்தே, என்னை ஏற்றிடுவாய் இறைவா.
நன்றி. ஏந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது அன்பின் ஆவியை எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு ஒரே விண்ணக உணவால் நிறைவு பெற்ற நாங்கள் ஒரே பரிவிரக்கத்தால் ஒருமனப்பட்டிருக்க செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.